பல பெண்கள் பளபளப்பாக இருந்தாலும் அவள் மட்டும் அழகாக தெரிந்தாள். அந்த ஒரு பார்வை தெரியாமல் எதையோ சொல்லிவிட்டது. புரியாமல் அதையே நேசித்துவிட்டேன். அவள் சிரித்தாள், என் வாழ்வு சிறந்தது. தோளோடு பேசாமல் மனதோடு இணைந்தவள். வார்த்தையில்லா உறவின் துவக்கம் அவள்தான் என் இரவின் தூக்கம். நாட்கள் நகர்ந்தன, பாதைகள் பழகின, நினைவுகள் மட்டும் நிலையாய் நிலைத்தன. வேறு யாருக்கும் இதயத்தில் இடமே இல்லை. இதயமே இனியவள் என்றே உணர்ந்தேன். அவள் சென்றாள், வெறுமை தந்தாள், புன்னகையால் சோகத்தை தூண்டினாள். அவளைத் தேடி விழிகள் அலைந்தன, மௌனத்தில் அவளை அணைத்தேன். புதுமலரில் அவள் வாசம் கண்டேன், பூங்காற்றில் அவள் சுவாசம் தேடினேன். பாடல்களின் பாதையில் அவள் நிழல். நினைவுகளோடு ஒரு பயணம், வாழ்வோடு சில மரணம். கண்ணில் பிறக்கும் ஒவ்வொரு கனவும் மண்ணில் சிறக்கும் மலரின் உறவு. பல பூக்கள் அழகாக தெரிந்தாலும் அரளியாக இருந்தாலும் அவளே என் ராணி. ஆயிரம் மலர்கள் அழகாக சிரித்தாலும் அழுமூஞ்சி மட்டும் அடிமனதில் அசையாமல் இருக்கிறாள். அவளோ அங்கே ஒரு செடியில் அமைதியாக பூத்திருக்கிறாள். எப்படி? அங்கே அவளோ ஒரு செடியில் அமைதியாக பூத்திருக்கிறாள்.